மழை சீசன் ஆரம்பிச்சிடுச்சு, சும்மா சில்லுன்னு இருக்குது. இதில் டீ குடிக்கும்போது சுட சுட ஏதாவது சாப்பிட்டா நல்லாயிருக்குன்னு சாப்பிட்டேன் சொன்னாங்க. சரி என்ன செய்யலாம்? அப்புறம் பார்த்தா திடீர்னு வீட்டில் பார்த்தா மரவள்ளி கிழங்கு தான் இருந்தது. மரவள்ளி கிழங்கை வேக வச்சு கொடுத்துடலாமான்னு கேட்டேன். ஓகே சொன்னாங்க. அப்புறம் மரவள்ளி கிழங்கு எடுத்து மேலே இருக்கிற தோலெல்லாம் சீவியாச்சு. சீவிட்டு அப்படியே போட்டால் மண் குழ குழன்னு இருக்கும். தோலை சீவிட்டு அதை கழுவுனா கழுவுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால் தோலெல்லாம் சீவிட்டு அதை கழுவி குக்கரில் வச்சு அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்தாச்சு. தண்ணி சேர்த்து உப்பு போட்டாச்சு. உப்பு போட்டு ஒரு ரெண்டு விசில் வந்தால் போதும். நிறைய விசில் வச்சா அது குழ குழன்னு ஆகிடும். ரெண்டு விசில் வச்சு அது நல்லா வேக வச்சு எடுத்துட்டோம்னா பதமாக வெந்திருக்கு. இது கரெக்டான பதம். இந்த மாதிரி வேக வச்சு எடுத்து டீ வச்சு கொடுத்து கூட இது சாப்பிட கொடுத்ததுமே பசங்க ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குதும்மா, இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் ரொம்ப ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ், ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லி சாப்பிட்டாங்க. இதே மாதிரி நீங்களும் ஒரு வாட்டி வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சமையல் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருங்க. நன்றி, வணக்கம்.